மேரிமாவோட சின்ன வயசு போட்டோவை இப்ப கலர் பண்ணி பிரேம் போட்டு புதுசு மாதிரி பண்ணி வச்சிருக்கேன். போட்டோவை பார்த்தா நீங்களே அசந்து போயிருவீங்க, ஏன்னா வாயடிச்சு போயிருவீங்க. இப்ப இருக்கிற காலேஜ் பொண்ணுங்க தோத்து போயிருவாங்க. வணக்கம் உங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு எங்க வந்திருக்கேன்னா மேரிமா வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். நேத்துக்கு மேரிமாவோட சின்ன வயசு போட்டோ எடுத்துட்டு போய் கடையில கொடுத்து பிரேம் போடுறதுக்காக கொடுத்துட்டோம். மேரிமா வந்து ஒரே அழுக, ஒரே திட்டு, என் சின்ன வயசு போட்டோவை காணோம், ஒரே ஒரு போட்டோ தான் நான் புடிச்சு வச்சிருந்தேன், நீ இப்படி காணோம்னு சொல்லிட்டு ஒரே புலம்பிட்டு தாங்க. எனக்கு என்ன தெரியும் அப்படின்னா பூனை வேற காட்டி வேற கொடுத்துச்சு. இப்ப என்ன ஆச்சுன்னா நாங்க பிரேம் போட்டுட்டு வந்துட்டோம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இந்த போட்டோ தான் வந்து மேரிமா வந்து சின்ன வயசு போட்டோ காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு திட்டிட்டு கிடந்தாங்க. மேரிமா பதினாறு வயசுல எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த போட்டோவை தாங்க காணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே புலம்பிட்டு கிடந்தாங்க, திட்டிட்டு கிடந்தாங்க. பூனை வேற காட்டி கொடுத்துருச்சு. மேரிமாவோட சின்ன வயசு போட்டோவை இப்ப கலர் பண்ணி பிரேம் போட்டு புதுசு மாதிரி பண்ணி வச்சிருக்கேன். போட்டோவை பார்த்தா நீங்களே அசந்து போயிருவீங்க, ஏன்னா வாயடிச்சு போயிருவீங்க. இப்ப இருக்கிற காலேஜ் பொண்ணுங்க தோத்து போயிருவாங்க. அந்த அளவு வந்து மேரிமாவோட சின்ன வயசு போட்டோவை ரெடி பண்ணியாச்சு. காட்டவா காட்டவா, இப்போ வந்து உங்களுக்கு அதை காட்ட போறேன் பாருங்களேன். மேரிமா இன்னும் காட்டவே இல்லைங்க. இங்க பாருங்களேன், மேரிமா சின்ன வயசுல கலர் போட்டோ எடுத்திருந்தாங்கன்னா இப்படிதான் இருந்திருப்பாங்க. அந்த காலத்துல வந்து பிளாக் அண்ட் ஒயிட் தானே, அதனால அவங்களுக்கு தகுந்தாப்புல அவங்க சக்திக்கு என்ன மீறுமோ அதை எடுத்து வச்சிருக்காங்க. அது ஒரே ஒரு போட்டோ தான் எடுத்து வச்சிருக்காங்க என் மேரிமா. எங்க அம்மா வந்து படிக்கவும் செய்யல. இந்த போட்டோ நான் மேரிமாட்ட காட்டினேன் அப்படின்னா மேரிமா என்ன ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனா இங்க பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த காலத்துல பிளாக் அண்ட் ஒயிட் தான், இப்ப எங்கேயும் பிளாக் அண்ட் ஒயிட் வருது. அந்த காலம் மட்டும் தான் அந்த மேரிமா ஞாபகமா எடுத்து வச்சிருக்காங்க. இதுல என்னன்னா அவங்க அக்காவை பிரிச்சுட்டேன். இது வந்து பிளாக் அண்ட் ஒயிட் போட்டோ, இது வந்து கலர் பண்ணி நான் எடுத்து வச்சிருக்கேன். இந்த ரெண்டு போட்டோல எதுல வந்து மேரிமா அழகா இருக்காங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. பதினாறு வயசுல எடுத்திருக்காங்க பாருங்களேன். மேரிமா அங்க பாருங்களேன், என்னை எவ்வளவு ஆளாக்கி என்னை கஷ்டப்பட்டு வளர்த்தி இவ்வளவு தூரம் இருக்கா என்னை கொண்டு வந்து விட்டுருக்குது எங்க மேரிமா தான். ஆனா இன்னும் கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்க, ஆடு மேய்க்க போயிட்டு இருக்காங்க, இன்னும் வீட்டுக்கு இன்னும் வரல. வந்ததுக்கு அப்புறம் தான் இதை காட்டணும். இப்பதான் கலர் போட்டோ வந்து டிசைன் டிசைனா அழகழகா வள கலர் கலரா நம்ம எடுத்து வச்சிருக்கோம். ஒரு போட்டோ காணணும்னு மேரிமா குதிச்சாங்க பாருங்க, குதி. இங்க பாருங்க, இந்த போட்டோ அப்படியே கலர் பண்ணி இதுல எடுத்திருக்கேன். ஏன்னா எதுக்கு எங்க அக்காவை பிரிச்சு அப்படின்னு சொல்லிட்டு மேரிமா கிட்ட சண்டை கட்டுவாங்க இல்லையா, ஏற்கனவே போட்டோ காணாதக்கே சண்டை கட்டினாங்க. அதுல இந்த பாவம் நம்மளுக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒட்டுக்கா இருந்தாங்க. அந்த ஒட்டுக்கா இருக்கிறது அப்படியே இது கலர் பண்ணி எடுத்து வச்சிருக்காங்க பாருங்க. அக்காவும் தங்கச்சி பாருங்க, பூ எவ்வளவு அழகா வந்து வச்சிருக்காங்கன்னு பாருங்க. அந்த காலத்துல வந்து ஆஃப் சாரி கட்டியிருக்காங்க ரெண்டு பேரும் பாருங்களேன். இது ஒருத்தர் ஆஃப் சாரி, அவங்க அக்கா வந்து சேரி, கை ஃபுல் ஹேண்டில் எப்படி போட்டிருக்காங்க மட்டும் பாருங்களேன். பாருங்க எங்க மேரிமா பாருங்க, என்ன மாதிரி இருக்காங்களா? என்ன மாமா மேரிமா வந்துட்டாங்களா?
மேரிமா வர மாதிரியே தெரியலையே.
ரொம்ப நேரம் ஆச்சு மாமா நம்ம வந்து.
சரி சரி சரி.
ம் சரிங்க, நாங்க ரொம்ப நேரம் ஆச்சு மேரிமா வந்து வருவாங்கன்னு சொல்லி பார்த்தோம். மேரிமா இன்னும் காணோம், வர மாதிரி இன்னும் தெரியல. மேரிமா வந்ததுக்கு அப்புறம் அவங்க கிட்ட மேரிமாவோட சந்தோஷம் எப்படி இருக்கு, மேரிமா அதுக்கு என்ன ரியாக்ட் பண்றாங்க அப்படிங்கறது அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு நான் போடுறேன். மறக்காம பாருங்க. இந்த ரெண்டு போட்டாலும் எது மேரிமா அழகா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மாமா போலாமா மாமா?